அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய maths karthik அப்படிங்கிற யூடியூப் சேனலில் டிஎன்பிசிக்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ free test batch வந்து நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் மொத்தம் ஒரு மூணு டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ணியிருந்தோம். டெஸ்ட் ஒன் வந்து ஆறாம் வகுப்பு முதல் பருவம், டெஸ்ட் டூ ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம், டெஸ்ட் த்ரீ வந்து ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் வகுப்பில் இருக்கக்கூடிய முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய முதல் மூன்று இயல்களை பற்றி இருக்கக்கூடிய லைன் பை லைனாக ரீட் பண்ணி எவ்வளோ மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் எடுக்க முடியுமோ அவ்வளோ கொஸ்டின்ஸ் எடுத்துருக்குறோம். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸாக இருக்குது. நம்ம சேனலோட ஸ்பெஷாலிட்டியே நம்ம என்ன வீடியோ போடுறோமோ அதுக்கான பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துக்கணும். நீங்கள் பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து வரக்கூடிய வீடியோவில் செவன்த்து செகண்ட் டேர்ம், அதுக்கு அடுத்து செவன்த்து தேர்ட் டேர்ம் ஆன்சர் வந்து உங்களுக்கு வித்தின் ஹார்க்குள்ளே உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆன்சர் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்குறேன். மொத்தம் எத்தனை கேள்வி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி மூணு கேள்வி இருக்குது. அதாவது இந்த ஏழாவது பருவ ஏழாம் வகுப்பில் முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய மூணு லெசனில் மொத்தம் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. அதாவது லாஸ்ட்டு நம்ம சிக்ஸ்த்து போட்டிருக்கும் போது நம்ம நண்பர் ஒருத்தர், நம்ம வியூவர்ஸ் தான் கமெண்ட் வாட்ஸ்அப்பில் வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. என்ன தெரியப்படுத்தாங்கன்னா, சார் போல் இண்டிவிஜுவலாக நீங்கள் போட்டு போட்டிங்கன்னா எங்களுக்கு நல்லாயிருக்கும், நீங்கள் மொத்தமாக கொடுத்துருந்தீங்க. இப்போ நான் எங்கள் தமிழ் நான் படிக்கணும் அப்படின்னா, இப்போ எங்கள் தமிழில் எங்களுக்கு ஒரு பதினெட்டு கேள்வி இருக்குது அப்படின்னா நாங்கள் எங்கள் தமிழை முடிச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதனால நானும் யோசிச்சு பார்த்தேன், கரெக்டாக தான் தோணுச்சு. அதனால் ஒவ்வொரு இயலில் என்னென்ன பகுதிகள் இருக்கோ அந்த பகுதியோட தலைப்பு, தென் அதில் எத்தனை கேள்விகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இண்டெக்ஸ் மாதிரி நான் கொடுத்துருக்குறேன். மொத்தம் அப்படிங்கிற மொத்தம் மூணு இயல்கள் இருக்குது, இரநூத்தி தொண்ணூற்றி மூணு கேள்விகள் இருக்குது. இந்த இரநூத்தி தொண்ணூற்றி மூணு கேள்வியை படித்தாலே பெரும்பாலும் ஏழாம் வகுப்பில் இருக்கக்கூடிய முதல் பருவம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ச்சி நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க. இதுக்கான ஆன்சர் சிக் வித்தின் ஹார் வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். Thank you so much. Thank you.
பயிர் சாப்பிடுவாங்க.